நமது துணுக்காய் வலயத்தின் முன்பள்ளிகளின் உதவிக்கல்வி பணிப்பாளர் லோகேஸ்வரன் சார் அவர்களே, இம்முன்பள்ளியின் ஆசிரியர்களே, அன்பான மாணவர்களே, அன்பான பெற்றோர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த முன்பள்ளி பிள்ளைகளுக்கான இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வானது எமது பிரதேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்று அங்கே பனியிலும் குளிரிலும் தாங்கள் உழைத்து சேகரிக்கின்ற இந்த சிறு சிறு காசுகளிலிருந்து அவர்கள் சேகரித்து அனுப்பிய பணத்திலிருந்து அந்த ஆஸ்திரேலியா நாட்டில் உள்ள மவுண்ட் ரோய்ட் என்ற தமிழ் பாடசாலை ஒன்று அங்கே காணப்படுகிறது. அவர்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் அங்கே தமிழை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கே தமிழ் பாடசாலை ஒன்றை வைத்துள்ளார்கள். அந்த பாடசாலையில் நடக்கும் நிகழ்வொன்றில் சேர்க்கப்பட்ட பணத்திலிருந்து இங்கே ஒரு எமது பிரதேசத்திற்கென்று ஒரு மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம் எமது துணுக்கா வலயத்திற்கு அனுப்பப்பட்டது. அதிலிருந்து நாங்கள் பன்னெண்டு முன்பள்ளிகளை தெரிவு செய்து ஒவ்வொரு முன்பள்ளிக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான இந்த விளையாட்டு உபகரணங்களை இன்றைக்கு கொடுக்க வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே எமது வலயத்தின் இந்த உதவிக்கலை பணிப்பாளர் நீண்ட காலமாக இந்த முன்பள்ளிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் அல்லது ஏதாவது உதவி திட்டங்கள் கிடைப்பது குறைவு அல்லது கிடைப்பது இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அந்த வகையில் நாங்கள் இந்த வருடத்துக்காக அவர்கள் அனுப்பிய நிதியை இந்த முன்பள்ளி சிறார்களின் கல்வி நடவடிக்கைகளுக்காக இந்த விளையாட்டு உபகரணங்களை நாங்கள் உண்மையிலேயே சேர்ந்த உதவியோடு தேடி பெற்றிருந்தோம். அந்த வகையில் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்றாலும் அவர்கள் எமது பிரதேசத்தை யோசித்து அந்த பிரதேச மாணவர்களுக்காக இதை அங்கிருந்து தாங்கள் சேர்த்த நிதியிலிருந்து அனுப்பியுள்ளார்கள். ஆகவே இந்த உபகரணங்கள் நமது மாணவர்களுக்கு நல்ல மாணவர்களின் உடலுடைய செயற்பாடுகளுக்கு நல்ல பயனாக அமையும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இங்குள்ள ஆசிரியர்கள் இந்த உபகரணங்களை மாணவர்களுக்கு வழங்கி அதை பிரயோசனமாக பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன்.